மிதன ராசி திருவாதிரை நட்சத்திரம் இது ராகுடைய நட்சத்திரம் தசா காலங்கள் பதினெட்டு வருடம் என்னோடய கணக்குப்படி பத்து வருடம் நான் சென்ட்ரு பகுதியில் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தீர்ப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க பத்து வயசு வரைக்கும் ராகுதசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குருதசை பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குருதசை நடப்பில் வரும் குரு தசை நடக்குது இப்போ இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய காலத்தில் பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் எப்படி இருக்கும் இந்த சனி வக்ர காலங்கள் அப்படிங்கிறது சனி பகவான் ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதாவது அஷ்டமாதிபதி பாக்கிஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல ஜீவன சாணத்தில் அந்த இடத்துல வக்ரமாகிறது நல்லதா படிப்பிரிதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் இந்த குருதஸையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னதான் இருந்தாலும் பாகிஸ்தானாதிபதி அவர் வந்து வக்ரமாகும்போது பலன்களை மாற்றி கொடுப்பார் இது வரைக்கும் படிப்புல ஒரு சில பேருக்கு தடைகள் விழுந்திருக்கலாம் ஏன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் வந்த பிறகு நிறைய பேருக்கு வந்து படிப்பில் ஒரு சில தடைகள் அது இல்லாத மனசார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாமே கிளியர் ஆகும் இந்த டைம் படிப்பு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் ஏன்னா குரு ஜென்ம ராசியில் இருக்கிறது மட்டும்தான் மன உளைச்சல்களை கொடுத்துட்டே வருமே தவிர பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது ஏன்னா நடக்கிறது வந்து குரு தசை இது வந்து ஜென்ம ராசியில குரு இருக்கு இது அவயோக தசை இந்த குருதசை அப்படிங்கிறது இந்த வயது காலகட்டத்தில் வந்துச்சுனாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுக்கும் அதனால படிப்பு ரீதியா ஒரு சில நெருக்கடிகள் இருந்தா கூட அந்த நெருக்கடிகள் இருக்காது இதன் பிறகு வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய குருடைய வக்ர காலங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இருபத்தி ஓரு வயசுக்கு மேல இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் இப்ப வெளிநாடு சார்ந்து ஒரு சில பேர் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க அது வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை அதாவது புதுசா வேலை தேடக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் சிறப்பாக இருக்கும் இந்த குரு அப்படிங்கிறது ஜென்மராசில இருக்கிறது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு மைனஸ் தவிர மற்றபடி பத்தாம் இடத்துல சனி பகவான் அந்த அளவுக்கு கெடு பலன்களை கொடுக்காது நல்ல பலன்களை கொடுத்துரும் இது வரைக்கும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வரீங்களா இப்ப கஷ்டம் இருக்காது நல்லாவே இருக்கும் வேலை வாய்ப்பு ரீதியா நல்ல ஒரு மாற்றம் இது வரைக்கும் வேலை கிடைச்சிச்சு ஆனா அந்த வேலையில வந்து பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை வேலை மாற்றணும்னு நினச்சிங்கனாக்கா இப்போ வேலை மாற்றலாம் வேலை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள் எல்லாமே வந்துடும் எப்படி இடமாற்றி விடும் இல்லைனா வேலையை மாற்றிவிடும் உங்களுக்கு பிடிக்கலைன்ற பட்சத்தில் ஏன்னா பிடிக்கலை அப்படின்னாக்கா உங்களுக்கு அடுத்து ஒரு நல்ல டைம் வருதுன்னு அர்த்தம் ஏற்கனவே அந்த வேலை நல்லா பிடிச்சிருக்கு பரவாயில்ல அப்படின்னா இன்னும் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு போக்குவரத்துலேருந்து மன அழுத்தங்கள்லேருந்து வெளியே வருவீங்க நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம் இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை சனி பகவான் தசை இது பாகிஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த தசை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து சனி தசையில் தான் நிறைய பேர் கஷ்டப்பட்டு வராங்க அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடியவர் பாகிஸ்தானாதிபதி இப்போ ஒன்பதுல இருக்கிறாருன்னு வச்சிக்கலாம் நல்ல பலன்களை கொடுத்துரும் பத்துல இருந்தாலும் சரி பதினொன்னுல இருந்தாலும் சரி உங்கள் சுய ஜாதகத்துல நல்ல பலன்களை கொடுத்துரும் ஆனால் எட்டில் இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்துரும் என்னதான் இருந்தாலும் இந்த கிரகம் இந்த யோக கிரகம் அப்படிங்கிறது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு எட்டு தவிர்த்து பன்னெண்டாம் இடம் இது மாதிரி இடங்கள்ல மறைஞ்சு தசை பண்ணிச்சுன்னா கெடுபலன்கள் அதிகமாக கொடுக்கும் ஏன்னா ராசிக்கு மட்டும் தான் நம்ம சொல்றோம் லக்னத்துக்கு இதே லக்னமாக இருந்தாலும் அதே தான் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு என்ன பாவத்துக்கு வராரோ அந்த பலன்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் ஆனால் நல்ல பாவமாக இருந்து நல்ல யோகம் செய்யக்கூடிய அதாவது உங்கள் லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடியவராக வந்தால் அவர் மறையக்கூடாது இந்த சனி பகவான் அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக அந்த சனி பகவான் வந்துச்சுனாக்கா ஆனால் ராசிக்கு யோகாதிபதி அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக அந்த லக்னத்துக்கு உங்கள் லக்னத்துக்கு வந்துச்சுனாக்கா மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு ஏன்னா லக்னத்துக்கு ஒரு பலன் ராசிக்கு ஒரு பலன் இது வந்து மறைமுக சுப தொடர்பு அப்படிங்கிறதுனால முதல் பத்து வருஷம் பின்னாடி ஒன்பது வருஷம் அப்படி இல்லைன்னா முதல் ஒன்பது வருஷம் பின்னாடி பத்து வருஷம் உங்களுடைய சுய ஜாதக வலுவை பொறுத்து இப்போ எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா அந்த சனி பகவான் தசையை இப்போ பத்தொம்போது வருடங்கள் சனி தசைன்னு வச்சுங்களேன் முதல் பத்து வருஷம் அதாவது சுக்கர புத்தி வரைக்கும் ஒரு சில பேர் இருப்பீங்க அதுக்குள்ளவே ஒரு சில பேர் இருப்பீங்க சுக்கர புத்தி தாண்டி ஒரு சில பேர் இருப்பீங்க இப்போ முதல் பத்து வருஷத்துக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா அந்த பத்து வருஷத்துக்குள்ளே சனி தசை ஆரம்பித்து எனக்கு சரியில்லைங்க நிறைய முன்னேற்றங்கள் கிடையாது நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னாக்கா இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் நல்லாயிருக்கும் நல்லாவே இருக்கும் அது வந்து சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும் முன்னேற்றம் அப்படிங்கிறது செய்கிற தொழிலில் செய்கிற வேலையில் இப்போ ப்ரொமோஷன் எது பார்த்துருந்தீங்கனாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும் வேலையில வருமானம் வரலையே அந்த வருமானம் வரும் ஆனால் தசை சரியில்லைன்ற பட்சத்தில் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது மாற்று தொழில் வேற எதனா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது அது வந்து கண்ட்ரோல் பண்ணீங்க அது வேண்டாம் இந்த வக்ர காலங்கள்ல நார்மலா செஞ்சாலே உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும் அதாவது கஷ்டத்தை கொடுக்குது இந்த தசை அப்படின்னாக்கா நீங்க நார்மலா வேற வேலை மாத்தி செய்கிறது முதலீடு போறதுலயே கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும் அதனால வக்ர காலங்கள்ல வந்து செய்யற வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படியே எடுத்துக்கலாம் கண்டிப்பா செய்யற வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் செய்கிற தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த நேரங்கள் ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு தசை உங்களுக்கு அவயோக தசையா அமைஞ்சிச்சுனாக்கா அத்தனை வருடங்களும் உங்களை கஷ்டப்படுத்தும் அப்படின்னு கிடையாது வருடத்துல இது மாதிரி ஒரு முறை நாலரை மாதங்கள் போது பலன்களை மாத்தி கொடுக்கும் அதாவது அதனோட பிடியில இருந்து தசை நடத்தக்கூடிய கிரகம் கெடுபலன்கள் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுனாக்கா அந்த கெடுபலன்களை நல்ல பலன்களை மாத்தி கொடுக்கக்கூடிய காலம் தான் இந்த நாலு மாசம் நாலரை மாசம் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் தசா நடத்தக்கூடிய கிரகம் அது மாதிரி இருந்துச்சுனாக்கா கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும் அதனால முதல் பத்து வருஷத்துக்குள்ளே கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்கன்னா இப்போ நல்லாவே இருக்கும் அதே முதல் பத்து வருஷம் நல்லா இருக்கு நல்லாவே போயிட்டு இருக்கு சனிதான் ஆரம்பிச்சுலேருந்து உங்களுக்கு எந்த வயசில் சனி தசை ஆரம்பிச்சுதோ அந்த வயசுலேருந்து நான் நல்லாவே இருக்கேன் நல்லா ஒரு முன்னேற்றம் வேலை வாய்ப்பு தொழில் வெளிநாடு வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வருமானம் எல்லாமே நல்லா இருக்கு எனக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அது மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ சனி வக்ர காலம் வந்து கெடுத்துருமா கஷ்டத்தை கொடுக்குமானா கொடுக்காது அப்படி கொடுக்காது என்னென்னா கொஞ்சம் பண வருமானம் கொஞ்சம் தடைப்படும் வரக்கூடிய வருமானம் கொஞ்சம் தடப்படுமே தவிர தோய்வு அதாவது இன்னைக்கு வரப்போனால் நாளைக்கு வரும் நாளைக்கு வரப்போனால் நாலானிக்கு வரும் இப்படிதான் தள்ளிப்போமே தவிர பணம் வராமல் போகாது நல்லாவே இருக்கும் மற்றபடி இந்த சனி வக்ர காலத்தில் வந்து தொழில் மாற்றி பண்ணுறதோ இடம் மாத்துறதோ இல்லை முதலீடுகள் அதிகமாக பண்ணுறதோ இந்த நாலரை மாதத்துல இந்த வக்கிர காலங்களில் பண்ணவாதீங்க யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க யாரையும் நம்பி பணம் வாங்காதீங்க நீங்கள் கடன் வாங்குறது கூட கொஞ்சம் பார்த்து வாங்கலாம் அதே மாதிரி சனி தசையில் பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடங்கள் அதாவது பத்து வருஷம் முடிஞ்சு பதினோராவது வருடத்துலேருந்து பத்தொம்போது வருடத்துக்குள்ளே இருக்கிறீங்க எனக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு ஒரு சில லக்கணங்களுக்கு பதினோரு வருஷத்துலேருந்து பத்தொன்பது வருடங்கள் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும் பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடங்கள் இல்லைன்னா பத்து வருடங்கள் கூட கஷ்டத்தை கொடுக்கும் அது மாதிரியான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க அது மாதிரியான இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போ வந்து வருமானம் வரும் இப்போ வந்து வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அதாவது சனி தசை கெடுத்துட்டே வருது கஷ்டத்தை கொடுத்துட்டே வருது அப்படின்னா சனி வக்ரமாகும் போது உங்களுக்கு வந்து வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும் கொடுத்த பணம் வரலையா இப்போ கொடுத்த பணம் வரும் இங்கேயா மணி லாக் ஆகிருந்ததுன்னு வச்சிங்களேன் அந்த மணி லாக்கு வந்து இப்போ ரிலீஸ் ஆகும் இது மாதிரி நல்ல பலன்கள் அதிகமாக உண்டு சனி தசை பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடத்துல நல்லா இருக்கிறீங்க பரவாயில்லைங்க முதல் பத்து வருஷம் எனக்கு கெடுத்தது பின்னாடி ஒன்பது வருடங்கள் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல குரோத் ஆகிட்டே வருது நல்ல ஒரு வளர்ச்சி விட இப்ப பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிங்கனாக்கா நல்லாவே இருக்கும் உங்களுக்கு கெடுக்காது சனி பவனை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானாதிபதி பெருசா கெடுக்காது உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருக்குன்னு எடுத்துக்கணும் அதாவது உங்களுக்கு உங்க லக்கணத்துக்கு நல்லா இருக்கிறாரு இப்போதைக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு சுய ஜாதக ரீதியா கொடுத்துட்டு வர்றாரு அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும் இதன் பிறகு தொழில் வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லாவே இருக்கும் எதையுமே தொழில் மாற்றி யோசிக்காதீங்க பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க எல்லாத்துக்குமே தான் நான் சொல்லியிருக்கிறேன் ஏன்னா வக்கர காலங்களில் தான் ஒரு சில மணி லாக் ஆகும் போயிட்டு இது எப்படி மணி லாக் ஆகுன்னாக்கா யார் மேலேயாவது இறக்கப்பட்டு பணம் கொடுத்துறது முதலீடுக்காக எத்தனை போய் வேற ஏன்னா பணத்தை போடுறது இது மாதிரியான போடக்கூடிய பணங்கள் வந்து வராம கொஞ்சம் லாக் ஆகி அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகி நிற்கும் அது பின்னாடி வரக்கூடிய கேஸு கோர்ட்டு அது மாதிரியான போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும் மற்றபடி திருமண வாழ்க்கையில் பிரச்சனை குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை எல்லாமே இந்த சனி வகர காலங்களில் கொஞ்சம் கிளியர் ஆகுதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பாக்கியஸ்தானாதிபதி தசை பெருசாக கெடுக்காது கெடுபலன்களை கொடுக்காது ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மட்டுமே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அது கூட அந்தளவுக்கு கஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான் ஏன்னா இப்போ தசை நல்லா இருந்துச்சுனாக்கா கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் குரு பகவான் கூட அளவுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை இந்த புதன் தசையில் நல்ல ஒரு மாற்றங்கள் வேலைவாய்ப்பு ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம் ப்ரொமோஷன் இல்லையா வேலையில ரொம்ப நாளா தடையா இருக்கா அப்போ சனி வக்கர காலத்துல ப்ரொமோஷன் கிடைச்சிரும் வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்றீங்களா தாராளமா கிடைக்கும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு ரீதியா நிறைய பிரச்சனை கொடுத்துது இப்போ வந்து வேலையில வந்து நிறைய தடை தாமதங்களாக இருக்கு வேலை மாறலாம்னு நினைக்கிறேன் இப்பெல்லாம் மாத்தலாம் வேலை மாத்தலாம் இடத்த மாற்றலாம் இல்லைன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே இந்த புதன் தசையில் கிடைக்கிறதுக்குன்னு அனைத்து வாய்ப்புகளும் உண்டு ஏன்னா சுகசானாதிபதி தசை ஒரு வீடு கட்டுறது ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாமே வேலை வாய்ப்பு ரீதியா ஏன்னா ஒருத்தருக்கு வந்து வேலை நல்லா இருக்கு அப்படின்னாக்கா அந்த நாலாம் இடத்தை பார்த்து சொல்ல நாலாம் அதிபதி தசை தான் இது லக்கணத்துக்கு இவர் உச்சத்துல இருந்தாருன்னு வச்சுங்களேன் உங்கள் சுய ஜாதகத்துல நாலாம் இடத்துல இருந்து தசை பண்றாரு இல்ல யோக கிரகங்களோடு சேர்ந்து தசை பண்றாரு லக்கண யோகராக இருக்கிறாரு இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் அறிந்து தசை பண்ணால் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் எப்பவுமே பிரச்சனை வராது ஒரு வேலை போச்சுன்னா உடனே உடனே வேலை கிடைக்கும் ஏன்னா இப்போ வந்து போது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வேலை இழப்பு வரும் உடனே வேலை கிடைச்சிரும் அது மாதிரி வந்துடும் இந்த புதன் தசையில் அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் கேது தசை கேது இதே ராசிக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது வேற வேற லக்னமாக இருக்கலாம் நீங்கள் செவ்வாயோட வீடு குருவுடைய வீடு இந்த ரெண்டு இடம் அதாவது இந்த ரெண்டு இடம் அப்படின்னாக்கா செவ்வாயோட வீடுனாக்கா மேஷம் விருச்சிகம் அதே மாதிரி மீனம் தனுசு இந்த நாலு இடம் இந்த நாலு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும் இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது நினைச்சது நடக்காம நிறைய தடைப்பட்டுன்னு இருக்கும் நிறைய இது ஏழு வருட தசை தான் நீங்க புதன் தசையில என்ன நல்லா சம்பாதிச்சீங்களோ இந்த ஏழு வருடத்தில் வந்து கேது தசையில நிறைய கஷ்டப்படுவீங்க இது மாதிரியான கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும் கொடுத்த கடன் வரும் உடல்நிலை ரீதியா நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க உணவு பழக்க பழக்கங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க எப்படியா இருந்தாலும் உணவு பழக்க வழக்கத்தில் நீங்க கவனமாக இருந்துட்டே ஆகணும் ஏன்னா கேது தசை ஏன்னா கேது பகவான் அப்படிங்கிறது ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கு இப்போ மூணாம் இடத்துல இருக்கிறது சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால இதுல பெருசாக நம்ம சொல்றதுக்கு இல்லை தசை தான் மெயின் உங்களுடைய சுய ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்து தசை பண்ணுதோ அந்த மாதிரியான பழங்களை தான் அந்த கேது பகவான் கொடுக்கும் அந்த வீட்டதிபதியோட பழங்களை தான் இந்த கேது பகவான் கொடுக்கும் இன்னொன்று கூட எந்த கிரகங்கள் இருக்கோ அதனுடைய காரகத்துவத்தை கட் பண்ணி விட்டுரும் உங்கள் சுய ஜாதகத்துல கேதுவோட நாலு கிரகம் மூணு கிரகம் இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த டைம்ல உடல்நிலையை தாராளமாக பாத்துக்கணும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் உணவு பழக்க வழக்கங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் மருத்துவ செலவுகள்லாம் வரத்துக்கணும் வாய்ப்புகள் இருக்குது மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா கேது தசை உங்களுக்கு நல்லாவே இருக்கும் எழுபது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் சுக்கரதசை இந்த சுக்கரதசை உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் பூர் புனி சனாதிபதி தசை உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை சனி பகவான் வக்ரமாகிறது அந்த அளவுக்கு கெடுபலங்களை கொடுக்காது சனி பகவான் வக்ரமாகிறது என்னன்னாக்கா இப்போ உங்களுடைய இப்போ வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க இல்லை வீடு கட்டலாம் ப்ராப்பர்ட்டி ரீதியாக எதனா வாங்கி போடணும்னு நினச்சிருப்பீங்க அதெல்லாம் வாங்கி போடலாம் உங்கள் பசங்களுக்கு உங்களை விட உங்களுடைய பசங்களுக்கு அதாவது வாரிசுகளுக்கு வண்டி வாகன சேர்க்கை வேலை கிடைக்கிறது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது இது மாதிரி வீடு கட்டுறது வீடு ஆல்ட்ரேஷன் தசையில் வந்துடும் பின்னாடி வரக்கூடிய சுக்கரதை உடல் நலத்தை பாதிக்கும் சின்ன வயசுல வரக்கூடிய அது மனசை பாதிக்கும் இப்போ உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமா வந்துட்டீங்கன்னாக்கா சுக்கரதசை அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் இந்த ராசியில இருக்கக்கூடிய குரு பெரும்பாலும் வந்து மருத்துவ செலவு அது இதுன்னு வச்சுட்டே இருக்கும் எப்பவுமே இதில் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்கள் மிதனராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் தசாபுத்தி ரீதியாக சனி போது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் நன்றி